ஒரு அருமையான செம்ம டேஸ்டான வெள்ளை குருமா இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. காலையில் இட்லி தோசைக்கு செஞ்சிங்கன்னா நைட்டு சப்பாத்திக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரான செம்ம டேஸ்டான ஒரு வெள்ளை குருமா தாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி ஒரு லைக் கொடுத்துக்கோங்கப்பா. இப்போ ஒரு பேன் வச்சுக்கிறேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு லைட்டாக பொரிஞ்ச உடனே இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 4 பச்சை மிளகா, ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு சின்னதாக இஞ்சி வந்து தோல் சீவி வச்சுருக்கேங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இதோட பச்சை வாசம் போகணும், வெங்காயத்தோட பச்சை வாசம் போக நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்னதாக அரை மூடி அளவுக்கு துருவி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். 3 சில் அளவுக்கு இருக்கும் இந்த தேங்காவுடைய அளவு பார்த்திங்கன்னா. தேங்காவை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட முந்திரி பருப்பு இருந்தால் ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை இருந்தால் பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். நம்ம செய்கிற இந்த குருமாக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த மசாலா. பொட்டுக்கடலை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கிறேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரே ஒரு சின்னதாக ஸ்டார் அனைஸ், கொஞ்சமாக சின்னதாக கல்பாசி ஒரு சின்ன பீஸு, 2 பட்டை, ஒரு 3 ஏலக்காய் சின்னதாக, 4-4 கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் லைட்டாக பொரியட்டும். கல்பாசி வந்து சின்னதாக ஒரு பீஸ் சேர்த்துக்கோங்க, இப்போ நல்லா வாசமாக இருக்கும் குருமாக்கு. இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு கால்வாசி, ஒரு வெங்காயத்தில் ஒரு கால்வாசி அளவுக்கு கட் பண்ணி அதை சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 4-5 சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோன்னா தக்காளி பழம் 2 மீடியம் சைஸ் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை வந்து சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு புளிப்பு சுவைன்னு பார்த்தீங்கன்னா தக்காளியோட புளிப்பு சுவை மட்டும்தான், வேறு எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா கொஞ்சம் சாஃப்டாகி வதங்கி வரட்டுங்க.
இந்த குருமாவை செய்து கொடுத்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க.
இப்போ தக்காளி நல்லா வதங்கினோன்னே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு தனி மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. சின்ன ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம், சரியாக இருக்கும். இதில் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்க்கக்கூடாதுங்க. மிளகாத்தூள் சேர்த்துனா கலர் வந்து மாறிடும். இதுக்கு வந்து பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும் வெள்ளை குருமாங்கிறதுனால. இப்போ அரைச்சி எடுத்துருக்கிற அந்த மசாலாவை ஃபுல்லாக எல்லாத்தையுமே நான் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மிக்சி ஜாரில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ அதை சேர்த்துக்கிறேன்.
இது போல் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து தண்ணி வந்து எந்த அளவு உங்களுக்கு குருமா திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி இப்போயே சேர்த்துக்கணும். குருமா கொதிச்சதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துனிங்கன்னா நல்லா இருக்காது, டேஸ்ட்டு மாறும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இன்னும் ஒரு அரை டம்ளர் கூட சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. நம்ம பொட்டுக்கடலை சேர்த்ததுனால கொஞ்சம் திக்காகி வரும் கொதித்து முடித்தோடனே. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்தா போதும். இதோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் அளவுக்கு இருக்கும் உருளைக்கிழங்கு. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி இட்லி தோசைக்கு செய்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக தான் செஞ்சுக்கிறேன். நீங்கள் சப்பாத்தி புரோட்டாக்கு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் திக்காக செய்துக்கோங்க, இப்போ நல்லா இருக்கும். இப்போ மூடி போட்டு அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கிறேன். 10 நிமிஷம் கழித்து பார்த்தா ரொம்ப சூப்பராக கொதித்து குருமா வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. வீடே மணக்குது இந்த குருமா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் கீராமல் தான் சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே அரைக்கும் போது 4 பச்சை மிளகாய் சேர்த்துருந்தேன். இது வந்து ஒரு வாசனைக்காக 4 பச்சை மிளகாய் லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன். நல்ல மணமாக இருக்கும் குருமா. இப்போ கொத்தமல்லி வந்து பொடியாக நறுக்கினதே சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான கமகமக்கும் குருமா வந்து வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இட்லி தோசை சப்பாத்தி புரோட்டாக்கு இதே போல் செய்து பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பார்க்கையில எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நான் சுட சுட இட்லிக்கு தான் இதை ஊற்றி சாப்பிட போகிறேன். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருந்துச்சுங்க. நீங்களும் இதே பக்குவத்தில் குருமா செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் ஒரு ஃபாலோ பண்ணுங்கப்பா.